வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இப்போ வந்திருக்க தேர்தல் முடிவுகள் இருக்குது பார்த்தீங்களா, நிச்சயமாக bjp க்கு ஒரு டிசப்பாயின்மெண்ட் தான். ஏன்னா அவங்க எதிர்பார்த்த நம்பர்ஸ் வந்து இது கிடையாது. என்னதான் ஆட்சியை வந்து அவங்க தக்க வச்சாலும் அவங்க எதிர்பார்த்த நம்பர்ஸ் வந்து இது கிடையாது. இப்போ இண்டி கூட்டணி பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதில் எழுதி வச்சுக்கோங்க. இப்போவே பாருங்க எவ்வளவு குறைஞ்சிருக்கு பாருங்க. bjp ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போது டோட்டலாக வாஸ் அவுட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினர், காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள்லாம் பதிவுகள் போட்டுக்கிருக்காங்க. கொஞ்சம் அவசரப்பட்டு bjp யை பற்றி நினைக்கிறாங்களோ, bjp இப்படி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல வாஸ் அவுட் ஆயிரும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா bjp ஒரு எங்கே பிரச்சனை நடந்துச்சு அப்படிங்கிறத டக்குன்னு ஆய்வு செஞ்சு அதை திருத்தி கொள்ளக்கூடிய ஒரு பக்குவம் இருக்கக்கூடிய கட்சி தான் பாஜக. இந்நேரம் காங்கிரஸ் காங்கிரஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல அவங்க லாஸ்ட்டாக தனி பெரும்பான்மை வாங்கினது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அவங்க மெஜாரிட்டியை அவங்க வாங்கலை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அப்போது எதுக்காக மெஜாரிட்டி வந்து கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வு செஞ்சு அதை திருத்திக்கிறது அவ்வளவா அவங்க கிட்ட இல்லை. இந்நேரம் வந்து நேற்று நேற்று பார்த்தீங்கன்னா இந்த இருநூறுக்கு மேலே இண்டி கூட்டணி வந்து கிராஸ் பண்ணலை அப்படின்னா குடியரசுத் தலைவரை சந்திச்சு இவிஎம் மீதும் எலெக்ஷன் கமிஷன் மீதும் புகார் கொடுக்கலாம் அப்படிங்கிற முடிவில் தான் இண்டி கூட்டணி இருந்தாங்க. ஆனால் அவங்களே எதிர்பாராத விதமாக இருநூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகளை இண்டி கூட்டணி வந்து கிராஸ் பண்ணிட்டாங்களா, அதனால இவிஎம்மை பற்றி எந்த ஒரு வாயும் இண்டி கூட்டணியில் இருக்கக்கூடிய ஆதரவாளர்கள் திறக்கலை. இப்போ விஷயத்துக்கு வரேன். என்ன அப்படின்னா பாஜக என்ன தெரியுமா முடிவு எடுத்திருக்காங்க, வர ஏழாம் தேதி பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்களுடைய முதலமைச்சர்கள் எல்லாத்தையும் வந்து கூப்பிட்டுருக்காங்க. எங்கே தப்பு நடந்துச்சு, ஏன் எதிர்பார்த்த வெற்றி வந்து கிடைக்கல, எதிர்பார்த்த சீட்டு வந்து எதனால கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆய்வு நடத்துவதற்காக, ஆலோசனை நடத்துவதற்காக ஏழாம் தேதி எல்லாத்துக்கும் அழைப்பு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஏழாம் தேதி பிற்பகல் இரண்டு மணிக்கு அந்த மீட்டிங் நடக்குது அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை நான் சொல்லிக்கிறேன். அதுதான் நான் முன்னாடி சொன்னது, எங்கே தப்பு நடந்துச்சு அப்படிங்கிறத ஆய்வு செய்து அதை திருத்தி கொள்ளக்கூடிய அந்த பக்குவம் வந்து bjp கிட்ட இருக்கு. ஓகே, மோடி அமித்ஷா அவர்கள் தலைமையில் அந்த ஆலோசனை கூட்டம் நடக்க போகுது அப்படிங்கிறத சொல்லிடுறேன். ஒரு தேர்தலில் bjp சரிவை சந்திச்சுட்டு அடுத்த தேர்தலில் அவங்க எப்படி கம்பேக் கொடுக்குறாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன உதாரணங்கள் கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். குஜராத் எடுத்துக்கலாம். குஜராத்தில் ரெண்டாயிரத்தி பதினேழு தேர்தலில் bjp தொண்ணூற்றி ஒம்பது சீட்ஸை ஜெயிக்கிறாங்க. காங்கிரஸ் பார்த்தீங்கன்னா எண்பது சீட்ஸை வந்து ஜெயிக்கிறாங்க. ரொம்ப கம்மியான மார்ஜினில் தான் பாஜக ஆட்சியை வந்து தக்க வைக்குது. மெஜாரிட்டிக்கு தொண்ணூற்றி ரெண்டு சீட்ஸ் வந்து வேணும், தொண்ணூற்றி ஒம்பது தான் bjp ஜெயிக்கிறாங்க. அப்போ ஏதோ ஒரு பிரச்சனை வந்து நடந்திருக்கு. இதை பாஜக வந்து ஆய்வு பண்ணி எப்படி கம்பேக் திரும்ப கொடுக்குறாங்க. அடுத்த தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நடந்த தேர்தலில் bjp நூற்றி ஐம்பத்தி ஆறு தொகுதிகளை ஜெயிக்கிறாங்க. காங்கிரஸ் பதினேழு இடங்கள் மட்டும்தான் ஜெயிக்கிறாங்க. எப்படிப்பட்ட கம்பேக் பாருங்க. இது குஜராத். மத்திய பிரதேசத்திலையும் சில எக்ஸாம்பிள்ஸை வந்து கொடுக்க முடியும். ரெண்டாயிரத்தி பதினெட்டு நடந்த மத்திய பிரதேசத்தில் நடந்த சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் ஐஎன்சி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க நூற்றி பதினாலு சீட்ஸை ஜெயிக்கிறாங்க. பாஜக பார்த்தீங்கன்னா நூற்றி ஒன்பது தொகுதிகளை ஜெயிக்கிறாங்க. காங்கிரஸ் கூட்டணி நூற்றி பதினாலு, பாஜக கூட்டணி பார்த்தீங்கன்னா நூற்றி ஒம்பது. இது ரெண்டாயிரத்தி பதினெட்டு. ஏதோ மிஸ்டேக் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வு நடத்தி அந்த மிஸ்டேக்கை கண்டுபிடிச்சி அதை சரி பண்ணிட்டு அடுத்த தேர்தலை வந்து ஃபேஸ் பண்ணுறாங்க. ரெண்டாயிரத்தி எப்போ இப்போ நடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடந்த அசம்பிளி தேர்தல் எங்கே மத்திய பிரதேசத்தில் எவ்வளோ சீட்டு தெரியுமா? நூற்றி அறுபத்தி மூணு சீட்டை வந்து bjp ஜெயிக்கிறாங்க. காங்கிரஸ் வெறும் அறுபத்தி ஆறு. எப்படிப்பட்ட கம்பேக் பாருங்க. அதான் திருப்பியும் சொல்கிறேன், பாஜக ஒரு சரிவை சந்திச்சுட்டு அந்த சரிவிலிருந்து மீண்டு கம்பேக் கொடுக்கறத அடிக்கடி நம்ம வந்து பார்ப்போம். அதனால இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் bjp கொஞ்சம் ஒரு சரிவை வந்து சந்திச்சிருக்காங்க. தனிப்பெரும்பான்மை அவங்களுக்கு கிடைக்கல. அப்போ டெஃபினட்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதில் அவங்கள வாஷ் அவுட் பண்ணிடலாம் அப்படின்னு இந்தி கூட்டணி நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போது கதை வேற மாதிரி இருக்கும், குறித்து வச்சுக்கோங்க. ஓகே, இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். மகாராஷ்டிராவில் பார்த்தீங்க அப்படின்னா பாஜக எதிர்பார்த்த தொகுதிகள் கிடைக்கலையா? bjp கூட்டணிக்கு பார்த்தீங்கன்னா வெறும் பதினேழு தொகுதிகள் தான் கிடைச்சிருக்கு. காங்கிரஸ் கூட்டணிக்கு முப்பது கிடைச்சிருக்கு. சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியாக சீட் வைஸ் பார்க்கும்போது காங்கிரஸ் வந்து உருவெடுத்திருக்காங்க. இப்போ தேவேந்திர பட்னாவிஸ் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் இந்த தோல்விக்கு நான் முழுமையாக வந்து பொறுப்பேற்கிறேன், அதனால துணை முதலமைச்சராக இருக்காரு. இந்த துணை முதலமைச்சர் பதவியை நான் வந்து எனக்கு வேண்டாம், கட்சி பணி எனக்கு வேணும்னு நான் நினைக்கிறேன், கட்சியை ஸ்ட்ராங் பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு துணை முதலமைச்சர் பதவியை வந்து விட போறாராம் தேவேந்திர பட்னாவிஸ். அடுத்து வந்து கட்சி பணிக்கு போயிடுவார். அடுத்து வரக்கூடிய இன்னும் கொஞ்ச நாட்களில் மகாராஷ்டிராவில் தேர்தல் வந்து வரப்போகுது. அதில் பாருங்கள் bjp எப்படி கம்பேக் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பாருங்கள். இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.